இந்த ஜல்லிக்கட்டு வேற, மஞ்சு விரட்டு வேற. ஜல்லிக்கட்டுங்கிறது ஒரு இதுக்காகவே பழக்கப்படுத்தின ஒரு காளையை வாடிவாசல்லேருந்து அப்படி திறந்து விட்ட உடனே வேகமாக வந்து இத்தனை காளையில் யாரோ ஒருத்தன் அந்த கொம்பை பிடிச்சி அடக்கிடுறாங்கிறது வேற விஷயம். பரிசு வாங்குறான். ஆனால் அந்த பரிசை வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ண போகிறான்? அதுக்கு தான் அந்த காலத்தில் பொண்ணை கொடுத்தாங்க. அது பெரிய பரிசு இல்லை, அது பெட்டர்னு எனக்கு தோணுது. இந்த மஞ்சு விரட்டுனா, மஞ்சுனாக்க தமிழில் என்ன அர்த்தம்? மேகம். மஞ்சு தவழ்கின்ற மலை மங்கை. எங்கே மேகம்? இப்போ இந்த ஊட்டியை பற்றி கூட சொல்லுவாங்க, இந்த மஞ்சும் மேகமும் அப்படியே மூடிக்கிட்டு இருக்குன்னுட்டு. அந்த மஞ்சு போல வெள்ளை மேகமும் இருக்குது, கருப்பு மேகமும் இருக்குது. இது போல் மேகம் போல் அப்படி பறந்துக்கிட்டு வர காளைகளை விரட்டுவாங்க, வாலை பிடிச்சி முறுக்கி விட்டுருவாங்க. அது எடுக்கும் ஓட்டம், இவங்க பசங்கள்லாம் துரத்திக்கிட்டு ஓடுவாங்க. ஒரு மாட்டை விரட்டும் போது அதுக்கும் எக்ஸசைஸ், இவங்களுக்கும் எக்ஸசைஸ். அதுதாங்க உண்மையில். அதுதான் நிறைய பொங்கல் கிங்கலும் சாப்பிட்டு மாடு நல்லா இருக்குல்ல, அதை ஓட விட்டு ஜெரிக்க வைப்பாங்க. இவங்களும் பின்னாலேயே ஓடுவாங்க. மேகம் போன்ற இருண்ட கரிய மாடுகளும் மேகம் போன்ற வெண்மையான மாடுகளும் ஓட, அதை குழந்தைங்கள்லாம் பின்னாலேயே ஓடுவதனால அது மஞ்சு விரட்டு.